Welcome to நம்ம e Sevai channel. நம்ம e Sevai channel இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது 10th முடிச்சிட்டிங்கன்னா எப்படி வந்து அடுத்த கட்ட படிப்பு படிக்கிறது, இல்லை வேலைக்கு போகிறதா, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொலப்பரேஷனில் இருக்கும். அதேமாரி 10th மட்டும் படிச்சிருக்கீங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ற பேர் நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகலாம். நம்ம e Sevai channel வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சொல்லக்கூடிய தகவல் மூலியமாக வந்து சிரமம் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் வந்து 10th தான் படிச்சுக்கிறேன் ப்ரோ, நான் அடுத்த கட்ட வேலைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தோன்னா ப்ரொஃபஷனலாக பார்க்கலாம், படிக்கிறதும் பார்க்கலாம், கவர்மெண்ட்லையும் பார்க்கலாம். என்னென்ன இதுன்றதை அப்படி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து 10ஆம் வகுப்பு வந்து படித்த பிறகு பல மாணவர்கள் எந்த வழியில் செல்லலாம் என்று குழப்பமாக இருப்பார்கள். உங்களுக்கு இந்த தொழில் தேர்வு செய்வது மிக முக்கியமான இந்த வீடியோ நினைக்கிறேன். முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா எதிர்கால வளர்ச்சி, சம்பளம் ஆகியவற்றை இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து ஃபஸ்ட்டு பேச போகிறோம். முக்கியமான கேள்வி, உங்கள் திறமையை மற்றும் ஆர்வம் என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இதுதான் வந்து மெயின் விஷயம். அதுக்கப்புறம் அலுவலக வேலை வேணுமா, இல்லை தொழில் பயிற்சி வேலை வேணுமா அப்படின்ற மாதிரி கேள்வி படிக்க எதிர்ப்ப சூஸ் பண்ணணும். அடுத்தது குறைந்த படிப்பு போதுமா அல்லது மேல் படிப்பு வேணுமா அப்படின்றது வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்களே உங்களுக்கு வந்து ஒரு கேள்வியை எழுப்பி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சூஸ் பண்ணணும். இதுதான் வந்து முக்கியமான உங்களோட வந்து வேலை வந்து முழுக்க முழுக்க உங்களே வந்து நீங்களே வந்து சோதிக்கணும். அப்போ தான் வந்து இது வந்து என்னதுன்றது நம்மளுக்கு வந்து தெரிய வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் படிப்பு டிப்ளமோ அப்படின்னா என்ன வருது 10th முடிச்சதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ITI படிக்கலாம். ITIயில் படிக்கிறது வந்து பார்த்தோன்னா electrician, mechanic, plumber, diploma, civil, computer science, அதுக்கப்புறம் லேப் டெக்னீஷியன், நர்ஸ் அசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறம் மெடிக்கல் கோர்சஸ், இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு இதெல்லாம் இருக்குது. இப்போ வந்து தொழில் முறை படிப்பு வந்து இதில் படிக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து என்ன சேலரி வந்து உங்களுக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருஷத்துலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே மினிமம் ஒரு 15லேருந்து 50 வரைக்கும் வரும். உங்களை வந்து அனுபவத்துக்கு ஏற்ப வந்து மாறும். இதுதான் வந்து இப்போது டிப்ளமோ படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் இப்போ இருக்கிற டெக்னாலஜியில். நீங்கள் 10th முடிச்சு போனீங்கன்னா இதை ஏதோ ஒரு கோர்ஸ் முடிச்சிங்கன்னா இதில் வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒன்று வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்தது தொழில்நுட்பம் டிஜிட்டல் சேவைகள் வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா டெக்கு பற்றி நிறையா விஷயங்கள் வந்து சொல்கிறது. இப்போல்லாம் வந்து டெக்னாலஜியில் வந்து ஏஐ எவ்வளோ அளவுக்கு கொண்டு போதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் டிசைனிங் வந்து பார்த்திங்கன்னா ஜாஸ்தி வந்து தேவைப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். கிராஃபிக்ஸ் டிசைனருங்க, வெப் டெவலப்பரு, HTML, CSS, JavaScript, இந்த மாதிரி டிஜிட்டல் மேக்கிங்கு, அதுக்கப்புறம் சிஇஓ வந்து social media marketing, video editing, YouTube content creation, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு கோர்ஸ்ன்னு தான் சொல்ல வரணும். அது வந்து கற்றுட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து ஒரு யூடியூப்பில் வீடியோ போடுறீங்க, இல்லைனா ஒரு கடையை வந்து விளம்பரப்படுத்துறீங்க அப்படின்னா, அந்த சிஇஓன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கண்டென்ட் அது வந்து தான் வந்து உங்களை வந்து தூக்கி விடும். அதுக்காக தான் வந்து சிஇஓன்னு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சிஇஓன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் படிச்சிங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு வேல்யூபிளான இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, குறுகிய காலத்தில் வந்து நீங்கள் படித்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 20லேருந்து 1 லட்சம் வரைக்கும் வரலாம். இதெல்லாம் வந்து ஃப்ரீலான்சரு, ஆன்லைன் ஜாப்ஸ் இதெல்லாம் சேர்ந்து தான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட வந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் வந்து சேலரி வாங்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சிஇஓ அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து இது வருது. சாதாரணமாக ஃபோட்டோஷாப் தெரியும் எனக்கு, வீடியோ வந்து நல்லா எடிட் பண்ண தெரியும், ஃபிலிமோரா இந்த மாதிரி பெய்டு வெர்ஷன் சாஃப்ட்வேரில் வந்து பார்த்தோன்னா நல்லா கிராஃபிக்ஸ் வந்து சூப்பராக வந்து எடிட் பண்ணி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து 30,000த்துலேருந்து 35,000 வரைக்கும் சேலரி வந்து கொடுக்குறாங்க. மிகப்பெரிய ஒரு ஹைக் சேலரி. இது வந்து நீங்கள் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கணும் வருஷன்னு. அந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜி இருந்துச்சுன்னா மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 10th படிச்சிருந்தா போதும். தொழில்நுட்ப ரீதியாக வந்து சூஸ் பண்ணிங்கன்னா இது வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுத்தது வந்து அரசு வேலைகள் எதனா கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா, அரசு வேலையில் வந்து ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா, ரயில்வே ஜாப்ஸில் வந்து group D, technician, post office வந்து இருக்குது, mail guard, MTS, police constable, fire service, army, navy, air force, defence jobs, இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய போஸ்ட் இதெல்லாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் ஆர்கனைசர், கிளர்க்கு வேலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் ஷாப்பு சேல்ஸ்மேன் வேலை, இந்த மாதிரி பல வேலைகள் வந்து பார்த்தோன்னா அரசு தரப்பு வேலைகள் வந்து நிறைய இருக்குது. இது வந்து நம்ம வந்து 10th முடிச்சுட்டா போதும். இதுக்கு சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 25லேருந்து 60,000 வரைக்கும் வரும். இது வந்து கிரேடு ப்ரொமோஷன் அடிப்படையில் வந்து ஊதியம் வந்து இன்க்ரிமெண்ட் ஆகும். இதுதான் வந்து நடக்கக்கூடிய விஷயம் அரசு வேலையில். இப்போ வந்து 10th மட்டும் முடிச்சிருந்தீங்கன்னா இதில் ஏதோ ஒரு வேலைக்கு நீங்கள் வந்து ஈஸியாக போயிடலாம். அதே மாதிரி அந்த ரயில்வே ஜாப்பு, போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க் வந்து நிறைய இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும். அதில் இருந்தால் மட்டும்தான் சான்ஸ் இருக்குது. போலீஸ் கான்ஸ்டபிள், ஆர்மியெல்லாம் வந்து உங்களோட பயிற்சி, உடற்பயிற்சி, அதுக்கப்புறம் இப்போ வர எக்ஸாமில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணி நீங்கள் உள்ளே போகலாம். இது வந்து ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்கு நீங்கள் பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரம் வந்து சேலரி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்தது நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணோம், ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்ற விரும்புகிறவங்க, இல்லைனா பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, bike mechanic, mobile repairing shop, cooking, catering service, printing and xerox shop, agriculture வந்து பார்த்திங்கன்னா மெடிசன்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறது, ஆர்கானிக் ஃபார்மிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணிகிட்டே போகலாம். சுய தொழில் பண்ணுறது. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு 10,000த்துலேருந்து மேக்ஸிமம் வந்து 2 லட்சம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேலரி வந்து கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து SelfEmployment ன்னு சொல்கிற ஏற்ப வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள். இந்த தொழிலெலாம் வந்து நீங்கள் வந்து ஒரு 4 கேட்டகரியாக வந்து பிரிச்சிருக்கோம் இல்லையா? அது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா மிகுந்த சம்பளம் வேலை வந்து விரும்பினால் வந்து பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், IT job வந்து அதிகமான சம்பளம் வேணும் அப்படின்னா வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கு, IT jobs தான் உங்களுக்கு இது. அரசு தரப்பு வேலை விரும்பினா Railway, Police, டிஃபென்ஸு. இப்போ வந்து இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து இது வந்து ஈஸியான உள்ள வந்து பார்த்தோன்னா அரசு தரப்பு செய்யக்கூடிய வேலைகள். அது மற்றதெல்லாம் வந்து பார்த்தோன்னா டாப் மார்க் வச்சு தான் கொடுப்பாங்க. 10th வந்து டாப் மார்க் வச்சு தான் நீங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. Railway, Police வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் எழுதுனா போதும். சுய தொழில் பண்ணுறவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு பிஸ்னஸ், ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை வாங்குறீங்க, அங்கே வந்து கை மாற்றி விடுறீங்க அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்கும். இல்லைனா நான் பொருளை வாங்கி நானே வந்து லாபத்துக்கு விற்கிறனாலே உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து நல்லா கிடைக்கும். அந்த மாதிரி வந்து தொழில் வந்து சூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் Catering வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் யூடியூப் வந்து கண்டென்ட் க்ரியேட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஒரு பிஸ்னஸ் எத்திக்ஸ் தான். இப்போ எல்லா யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு கண்டென்ட் வந்து கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எஜுகேஷனும் கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்குன்னு ஒரு ரெவன்யூ வருது, மக்கள் வந்து அதில் பயன்படுறாங்க. அதுக்காக வந்து பார்த்தோன்னா யூடியூப் வந்து இருக்குது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஈஸியாக பண்ணலாம். இதுக்கு வந்து தகுதி வந்து வெறும் நீங்கள் வந்து 10வது மட்டும் படிச்சிருந்தா போதும். 10வது படித்து இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி, இவ்வளோ ஆஃபர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. நிறைய பேர் மிஸ் பண்ணிவிட்டு கொத்தனார் வேலை ஈஸியாக முறையில் அதிகமான சம்பாதிக்கிற தொழிலும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கம்மியான சேலரி இருந்து இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். நீங்கள் வந்து இதுலேருந்து நல்ல ஒரு ஒரு க்ரோத் ஆனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து ஒரு தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை கவர்மெண்ட் ட்ரை பண்ணலாம். இது வந்து 10வது படிச்சுட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து, டவுட் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது இல்லாமல் வேறு ஏதாச்சும் ஒரு ஐடியாவாக உங்களுக்கு வந்து ஏதாவது பேசணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு ஆர்வம் இருக்குது, அதுக்கு எனக்கு ஒரு வந்து ஒரு ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஏதாச்சும் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கும் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய்.